கர்மா என்பதின் பொருள் என்ன? நிறைய பேர் சொல்றாங்க கர்மா அனுபவிச்சாகணும் அப்படின்னு.
கர்மா என்பது நம்ம செய்யற செயல் தான் கர்மா. சுருக்கமா சொன்னோம்னா கர்மா என்பது நாம் செய்கிற செயல். நம்ம முன்னோர்கள் என்ன செயல்லாம் செஞ்சாங்களோ அதுதான் நமக்கு கர்மாவா மாறும். அதுக்கு அடுத்தது நம்ம பண்றது நம்ம பசங்களுக்கு நம்ம செயல் நம்ம என்ன பண்றோமோ அது கர்மாவா மாறும்.
ம்.
ஒரு பொண்ணை குடும்பப்படுத்தினா பெண் சாபமா மாறும். ஒரு அப்பனுக்கு சோறு போடலைனாக்கா சூரியனுக்கு எது வச்சுன்னா அப்பனோட சாபம் வரும். ஒரு தாய் தந்தையை சரியா கவனிச்சுக்கல அப்படின்னா பித்ரு சாபம் வரும். ஒரு பெண்ணை குடும்பப்படுத்தினா பெண் சாபம் வரும்.
இதான் வந்து கர்மா என்பது.
இதுதான் கர்மா. கர்மா என்பது நம்ம செய்கிற செயல்.
அதே ஒருத்தர் சாவறதுக்கு முன்னாடி கர்மாவை அனுபவிக்காம சாப்பிட்டு வாய்ப்பு.
யாரா இருந்தாலும் மனிதனாக கர்மா இருந்தாதான் மனிதனாகவே பிறக்க முடியும். இல்லைன்னா மனிதனாக பிறக்கவே முடியாது. மகானுக்கே கர்மா உண்டு. மனிதனாக இருந்த மகான்கள் ஆனவர் பெரியவர் சாய்பாபா இவங்கெல்லாம் அவங்களுக்கே கர்மா இருந்திருக்கே.